வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த வாழைத்தோப்பு சென்னம்பட்டி அந்தியூர் பகுதியில் இருக்குது. இந்த வாழைக்கு பார்த்திங்கன்னா 45 நாள்லேருந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது பனானா மேக்ஸ், பனானா ப்ளஸ் மற்றும் boron, micronutrient, amino base powder வளர்ச்சிக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இடையில பார்த்தோம்னா சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா வேம் காம்பினேஷனில் பயோமிக்ஸ் கொடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கும் வேரில் ஃபங்கல் வைரல் கிழங்கல்கள் வராமல் இருக்கிறதுக்காகவும் இது பயன்படுத்தியிருக்காங்க. அமினோ பேஸும் மைக்ரோநியூட்ரியனும் ஒரு 3 முறை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. வாழைக்கு பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆயிடுச்சு. 5 மாதத்துக்கு மிகுந்த வளர்ச்சியே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 45 to 50 நாளில் டிஏபியோ அல்லது ஆல் 19 அந்த மாதிரி ஏதாவது கரைச்சி ஊற்றுவாங்க, புண்ணாக்கு கரைச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம எல்லாமே லிக்விட் பேஸில் தான் கொடுக்குறோம். பனானா ப்ளஸ் மற்றும் பனானா மேக்ஸ், அல்ட்ரா ப்ளஸ் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஃபல்விக், ஹியூமிக், சைட்டோகின் ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வளர்ச்சி தரக்கூடிய காம்பினேஷன் வந்து பனானா ப்ளஸில் ஒரு காம்பினேஷனும், பனானா மேக்ஸில் ஒன்றும், அல்ட்ரா ப்ளஸில் ஒன்று, இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரியும் போட வர்ற டைமில் பார்த்திங்கன்னா பொட்டாஸ் கலந்த லிக்யூடாகவும் நம்ம கொடுக்குறோம். இது கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வாழை வந்து சரியான வளர்ச்சி விகிதம் ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளரும். உங்களுக்கு வந்து சருகு அந்த மாதிரி வந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு டைம் 2 டைம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், நாட்டு சக்கரை கலந்து ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். சப்போஸ் அதில் அரெஸ்ட் ஆகலை, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா கெமிக்கலும் கூட யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கிளைமேட் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இலை புள்ளிங்கிறது நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப எல்லாத்துக்குமே சவாலான விஷயம் வாழையில். இதனால் பார்த்திங்கன்னா தார் வரும்போது உங்களுக்கு வந்து ஈல்டு குறையிறது, காய் வந்து வெயிட் கிடைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தோப்பில் என்ன மாதிரி வாழை வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதனுடைய வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிற நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருக்கிறீங்கனாலும் உங்களுடைய தேவைக்கு வாழை எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி உரங்கள் வந்து நாங்கள் கொரியர் மூலம் பண்ணுறோம். நாங்கள் வந்து நியர்பையாக இருந்ததுன்னா நேரடியாக விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆலோசனையும் மரங்கள் மருந்துகள் எல்லாமே தர்றோம். வாழை மட்டும் இல்லாமல் வெஜிடபிள், பாக்கு, தக்காளி, வெங்காயம், இந்த மாதிரி தென்னை அனைத்து விவசாயத்துக்குமே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நேரடியாக விசிட் பண்ணியும் தேவையான உரங்கள் மருந்துகள் தர்றோம். உங்களுக்கு மேற்கொண்டு எது தகவல் வேணாலும் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாழை எந்த மாதிரி வளர்ச்சி வந்திருக்கு அப்படிங்கிற நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம கணேஷ் சென்னம்பட்டி அவங்க தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி 45 நாளில் டிஏபி கரைசல் ஊற்றுனாங்க. அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்த பனானா ப்ளஸ் 5 லிட்ரு ஏறக்குறைய பார்த்திங்கன்னா 900 ரூபாவில் 5 லிட்ரு கலந்து ஊற்றுனாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா micronutrient spray பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 25 நாள் இடைவெளி விட்டு அமிர்த், அதாவது அமினோ பேஸ் பவுட்ரு அது ஸ்ப்ரே பண்ணாங்க. இல்லை பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரே பண்ணினதில் இலை வந்து நல்லா அகண்டு விரிஞ்சு வந்திருக்கு. ஒரே மாதிரி சீரான வளர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 35 நாள் டு 40 நாள் கேப் இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா பனானா ப்ளஸ்ஸே மடி வந்து 5 லிட்ரு ப்ளஸ் பார்த்திங்கன்னா நியூட்ரி பனானா, அது பார்த்திங்கன்னா சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் பவுடர், அது வந்து அரை கிலோ, ரெண்டு காம்பினேஷனில் கலந்து ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி இன்றைக்கி திரும்ப பார்த்திங்கன்னா இப்போ 2 டோஸ் கொடுத்துட்டாங்க. 3வது டோஸ் இன்றைக்கி கொடுக்க வேண்டிய ஸ்டேஜ். அதனால் வந்து ஆல்ரெடி ஃபோனில் கேட்டிருந்தாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் பார்த்துட்டு கொடுங்கன்னாங்க. இடையில பார்த்திங்கன்னா மண் கட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்க 20க்கு 20 பொட்டாசு, இது மாதிரி புண்ணாக்கு, அதாவது வேப்ப புண்ணாக்கு கூட பார்த்திங்கன்னா ஆட்டு எல்லாம் கலந்து வச்சுருக்காங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா நடவுலேருந்து ஒரு 4 முறை தேவைப்படும் சூழ்நிலையில் 5 முறை பார்த்திங்கன்னா liquid banana plus, banana max plus பார்த்திங்கன்னா அல்ட்ரா ப்ளஸ் மேக்ஸ் இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து வளர்ச்சி சரியாக இருக்கும், தண்டு ஊக்கம் நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத்து கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா புடை தானாக வெளியே வந்து தள்ளுறது, வெயிட் கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கும். உங்கள் தேவைக்கு மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.